சென்னை வடபழனி ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாகுலிந்திரன் மற்றும் ஓங்காரசாமி வடபழனி பரஞ்சோதி பாபா சேகர் ஐயா ஹரி ஐயா என்று பதஞ்சலி சுவாமி பரத்வாஜ சாமி வேகராபாதர் என்று சித்தர்கள் நிறைய தவம் செய்த வடபழனி பகுதி. இங்கே தான் வந்து நம்ம மேலையூர் வெங்கட்ராம சாமிகள் இந்த வடபழனிலையும் தவம் செஞ்சிருக்காரு. பேங்க் ஆஃப் பரோடா எதிர்க்க அருள்மிகு வடபழனி பரஞ்சோதி பாபா தவம் செய்த தவ கருவறை அன்னதானம்.
போட்டோ எடுத்துட்டு சாப்பிட்றீங்களா?
வடபழனி கோவில் தெரு ஸ்ரீலஸ்ரீ பகவான் வெங்கட்ராம சுவாமிகள் அவர்களின் 17ஆம் ஆண்டு மகா குருபூஜை மங்கள விழா அழைப்புதல். 17 வருஷம் ஆச்சு சாமி ஜீவசமாதி ஆகி. இங்கே வந்து வடபழனி பரஞ்சோதி பாபாவுக்கு திருமணி திருக்கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு 10வது ஆண்டு வருஷாபிஷேக விழா மாசி மாதம் மக நட்சத்திரம் 24/2/2024 சனிக்கிழமை செந்தமிழ் ஆகம் வழிபாடு பக்தி சேனன்சி மகா குருபூஜை அடியார் திருவமுது குருநாம பக்தி சங்கத்தனம். பஸ் ரூட் திருப்போரூர் செங்கல்பட்டு சாலை வெங்கூர் கூட்டோடிலிருந்து மேலையூர் நாகபரணீஸ்வரர் கோயில் வரவும். தாம்பரத்திலிருந்து கூடுவாஞ்சேரி கரும்பாக்கம் செல்லும் பஸ் 55Cயில் மேலையூரில் இறங்கவும். வெங்கூர் கூட்டோடிலிருந்து மேலையூர் ஆலயம் வரை சென்று வர இலவச வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. இதுக்கெல்லாம் நான் பொறுப்பு கிடையாது. அங்கே போயிட்டு வண்டி இல்லைனாலும் என்ன சொல்லாதீங்க. இப்படி பேனர் வச்சுருக்காங்க. பரோடா எதிர்க்க பரஞ்சோதி பாபா தவம் செய்த தவ கருவறை வடபழனி பரஞ்சோதி பாபா. 21/2/24 ஜெயக்குமார் என்பவருடைய குடும்பத்தினர் அன்னதானம் செய்கிறாங்க. வடபழனி பரஞ்சோதி பாபா தவ கருவறை. இவர் தான் மேலையூர் வெங்கட்ராம சாமிகள். இவர் வடபழனியில் வேங்கீஸ்வரர் கோயில் வாசல் இருந்தார். இவர் வந்து நம்ம பரஞ்சோதி பாபா வந்து முதலில் சித்தரா வெளிப்பட்டதுனால இவரை பெரியவர்னு சொல்லுவோம். இவருடைய ஜீவசமாதி சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் பால்நல்லூரில் இருக்குது. ஐயா வந்து சின்னவர் என்று அழைக்கப்பட்டார். இவருடைய பெயர் வெங்கட்ராம சாமிகள். இவருடைய ஜீவசமாதி வந்து சென்னை செங்கல்பட்டு திருப்போரூர் வழி தடத்தில் வெங்கூர் கூற்றோடு மேலையூர் கிராமத்தில் நாகபரணீஸ்வரர் கோயில் அமைஞ்சிருக்கு. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக, இனி எல்லாம் நன்மையே நல்லோர் நினைத்த நலம்பெறுக. இது வந்து திருப்பூர் முடிஞ்சு போச்சு. திருப்பூர் ஸ்ரீமத் மௌனசாமிகள் 98ஆம் ஆண்டு குருபூஜை 11ஆம் தேதி 2வது மாதம் நடைபெற்று.
அருள்மிகு வடபழனி சாந்தநாயகி உடனரே வேங்கீஸ்வரர் திருக்கோயில். இந்த வேங்கீஸ்வரர் கோயில் வாசலில் சாமிகள் வந்து மேலையூர் வெங்கட்ராம சாமிகள், அவர் வந்து சின்னவர் என்று அழைப்போம், வெங்கட்ராம சாமிகள் சொல்லுவோம். அவர் வந்து இந்த அந்த நந்தி பகவானுக்கு கீழே கடைகள் இருக்குல்ல, அந்த இடத்துல தான் அமர்ந்திருப்பார். இப்போ அவருக்கு சமாதி எப்படி அமைஞ்சிருக்குன்னா, இது மாதிரி ஒரு கோயில் வந்து திருப்போரூர் மேலையூர் நாகபரணீஸ்வரர் கோயில்னு இருக்குது. அந்த கோயிலில் இந்த மாதிரி கோயில் வாசலில் இப்போ அந்த பூக்கடை இருக்கிற மாதிரி இடத்துல இந்த தெரு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அவ்வளோ நீள அகல உயரத்துக்கு ஒரு அவருக்குன்னு தனியாக சன்னதியாக அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் அங்கே வந்து தெரு இருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான அவருடைய தவத்தினால் அவர் வந்து அவருடைய முற்பிறவி வாழ்ந்து தவம் செய்த மேலையூர் ஊரில் நாகபரணீஸ்வரர் கோயில் வாசல்லேயே அவருக்கு ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு அமைப்பு யாருக்கும் அமையாது. அவருடைய குரு பூஜைக்கு அனைவரும் வருக. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
சென்டரில் கொஞ்சம் நல்லா அப்படியே ஓரமாக வச்சு அதை கீழே கூட வச்சு அப்படியே வச்சு.
ஓகே, சரியாவே தெரியல, ஹெல்மெட்டு பாதி வச்சு. ஓகே,
எதுக்கு ஐயா?
அருள்மிகு வடபழனி வெங்கட்ராம சுவாமிகள் ஜீவசமாதி குரு பூஜை.
அங்கே போடலாம், இன்னும் ஒன்று போ.
வெங்கட்ராம சுவாமிகள் மகா குரு பூஜை 10ஆம் ஆண்டு மகா குரு பூஜை 24/2/2024 சனிக்கிழமை, மாசி மகம்.
ஒன்று போதுமா? இது கரெக்டாக இருக்கு. இல்லை இல்லை.
ஓகே. அருள்மிகு வடபழனி ஆண்டவர்
சென்னை செங்கல்பட்டிலிருந்து திருப்போரூர் செல்லும் வழி வெங்கூர் கூட்ரோடு வழியாக மேலையூர் கிராமம் அருள்மிகு நாகபரணீஸ்வரர் திருக்கோயில் அருகில் சித்தர் வெங்கட்ராம சாமிகள் ஜீவசமாதி மற்றும் வடபழனி பரஞ்சோதி பாபாவுக்கு திருமேனி திருக்கோயிலிற்கு மாசி மகம் 24/2/24 17ஆம் ஆண்டு குரு பூஜை. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do அன்னதானம் poor feeding daily in Abhijit 9 between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குருபூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. 9382689894 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.